PN free home baking கிளாஸில் இன்றைக்கி நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய butter cookies ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ட்ரையான பவுல் எடுத்துக்கலாம். அதில் 150 கிராம் அளவுக்கு பட்டர் எப்படி இருக்கணும்னா கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து குக்கீஸ் நல்லா க்ரன்ச்சி அண்ட் சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ண பிறகு ஐசிங் சுகர் வந்து 75 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து க்ரீமியாக வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகும். நல்லா பீட் பண்ணோம்னா தான் குக்கீஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து சைடில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஐசிங் சுகர் இல்லைன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் நார்மல் பவுடர் சுகர் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு 75 கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம மைதா மாவு கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இருந்ததுன்னா நீங்கள் ஐசிங் சுகர் சேர்த்து செய்யுங்க. அப்போ டேஸ்ட்டு க்ரன்ச்சி அப்படிலாம் ரொம்ப நாளுக்கு வந்து நல்லா மொறு மொறுப்பாகவே இருக்கும். இப்போ ஒரு முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ், இதை மூணுத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஃப்ளஃபியாக வரணும். ஃபஸ்ட்டு நம்ம க்ரீமியாக பீட் பண்ணி வச்சுருக்கிறது எக்கு சேர்த்த பிறகு நல்லா ஃப்ளஃபியாக வரணும். சப்போஸ் உங்களுக்கு எக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு மில்க்கு சேர்த்துக்குங்க, போதும். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவு தேவைப்பட்டதுன்னா பேக்கிங் பவுடர் வந்து 1/4 டீஸ்பூன், மைதா மாவு 200 கிராம், பேக்கிங் பவுடர் வந்து 1/4 டீஸ்பூன். நீங்கள் சப்போஸ் ஐசிங் சுகர் சேர்க்கலைன்னா இது கூட வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது பெரிய பைப்பிங் நாசல். இது நீங்கள் சின்னது எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது ரொம்ப பெரிய சைஸு நம்ம எடுத்துகிட்டு இதில் வந்து சேர்த்து நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோசெட் மாடலில் கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓப்பன் ஸ்டார் நாசல் இருக்கும் இல்லையா, அதில் கூட நம்ம பைப் பண்ணி எடுத்துக்கலாம். எதில் செஞ்சாலுமே சூப்பராக வரும். ரொம்ப டைட்டாக இருக்காது பேட்டர், நல்லா சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து பைப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூ மாதிரி கூட போட்டு எடுத்துக்கலாம். 180 டிகிரியில் top and bottom rod on பண்ணி 25லேருந்து 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான க்ரன்ச்சியான butter cookies வந்து ரெடி ஆகிடும். இதோட அளவுகளை வீடியோட எண்டில் வந்து நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா கரைஞ்சி போய்டும். கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபீட்பேக் வரும். நீங்கள் 1/4 கேஜி பட்டர் குக்கீஸை என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறீங்க? ஹோம் பேக்கர் யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணுறீங்கன்றதை என் கூட கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன ரேட்டு கொடுக்குறேன், நீங்கள் என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறீங்கன்னு நம்மளுக்குள்ளே ஒரு டிப்ஸ் கிடைக்கும். பாய்.